ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் எதுவும் காரணம் இல்லாமல் நடக்காது. இதை 1000 முறை அம்மா உனக்கு கூறியிருப்பேன். எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். அந்த காரணங்களை நீ எல்லாவற்றையும் நீ அறிந்து கொள்வது என்பது இயலாத காரியம். அதனால்தான் காரணங்கள் தெரியாமல் இருப்பதால் தான் நீ வேதனைப்படுகிறாய், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று. தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லாமும் ஒரே மாதிரியாகத்தான் ஏற்ற இறக்கத்துடன் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் காரணங்கள் தெரிவதில்லை. ஆனால் அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கை, இறைசக்தி மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கைதான் அவர்களை முன்னோக்கி அழைத்துச் செல்கிறது. நீயும் என்னை நம்பு. இந்த சமயபுரம் முத்துமாரி எதையும் காரணமில்லாமல் நடத்த மாட்டாள், எல்லாம் நமது நன்மைக்காகத்தான் என்று நம்பு. அது உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்துச் செல்லும், பயணிக்கும். இந்த வாழ்க்கையில் சிலர் குறிக்கோளோடு இருக்கிறார்கள், ஒரு சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருக்கிறார்கள். குறிக்கோள் என்பது ஒன்றில் மேல் மட்டும் இருக்கக்கூடிய அம்பு. அந்த அம்பானது நிறைய இருக்கலாம், ஆனால் அதற்கான இடம் ஒன்றுதான். அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் அது நிற்க முடியும். முதலில் குறிக்கோள் என்பது வாழ்க்கைக்கா அல்லது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவா என்பதை முடிவு செய். வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோரும் தேடுகிறார்கள். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களை யாரும் தேடுவதில்லை. அதை தேடியிருந்தால் வாழ்க்கையை வென்று இருக்கலாம். குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லை. அதைப்போல்தான் குறிக்கோளை நோக்கி இல்லாத வாழ்க்கையும் அதன் இலக்கை நோக்கிச் செல்வதில்லை. எந்த ஒரு விஷயத்தை நினைத்து தற்சமயம் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் நான் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வந்து உன்னுடைய மனதை குளிர்விப்பேன். உன் வாழ்க்கையில் துன்பங்களை எல்லாம் துரத்திவிட்டு இன்பங்களை நிரந்தரமாக்குவேன். கண்ணீருக்கு இடமில்லாமல் புன்னகையை முழுவதுமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிந்திக் கொண்டிருப்பாய். தங்கமே, வழிநடத்தும் கருணைக் கடல் நான்தான். என்மேல் நம்பிக்கை வைத்து அடுத்த அடியை எடுத்து வை. என்னை தஞ்சம் அடைந்தவருக்கும் என்னை நேசிப்பவருக்கும் எனது நாமத்தை உச்சரிப்பவருக்கும் எனது போதனைகளை கேட்பவருக்கும் என்மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் கருணை கடலாக, இறை சக்தியாக கல்லில் அவர்கள் எனது உயிருடன் இருக்கும் எனது உருவத்தை பார்ப்பார்கள். கோயிலில் இருப்பது அவர்களுக்கு தெரியும். நிச்சயம் அம்மாதான், அவள் கல்லில்லை, அவளுக்குள் சக்தி நிறைந்த ஒரு அருளாற்றல் பேராற்றல் இருக்கிறது என்பதை உனக்கு நான் விளங்க வைப்பேன். நம்பித்தானே என் ஆலயம் வருகிறாய், எனக்கு மலர் மாலை சூட்டுகிறாய், தேங்காய் உடைக்கிறாய், பூஜைகள் செய்கிறாய், அர்ச்சனைகள் செய்கிறாய், எனது குங்குமத்தை நெற்றியில் இடுகிறாய். இத்தனையும் நான் இறைசக்தி, நான் எல்லாவற்றையும் உனக்கு அள்ளித் தருவேன், உனக்கான கஷ்டங்களை நீக்குவேன் என்று நம்பித்தானே தங்கமே. அந்த நம்பிக்கை என்றும் பொய்க்காது. அத்துணையும் 100% உண்மையான ஒரு உண்மை. உனது நம்பிக்கை சர்வ நிச்சயமாய் பலிக்கும். அதற்கு இந்த அம்மா துணை நிற்பேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.